பார்த்தீங்கன்னா மாமாவுக்கு வந்து சாப்பாடு ரொம்ப பயங்கரமாக சண்டை போடுவார். அதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இதுங்கயாச்சும் இந்த கேரம் போர்டு இந்த பிள்ளைங்க விளாண்டு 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 மாமா நானும் விளையாட போகிறோம். இப்போ நானும் என் நாத்தனா விளையாடுவோம் அடுத்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாயெல்லாம் அப்படியே கிடக்குது. மாமாவுக்கு வந்து சாப்பாடு தான் ரொம்ப முக்கியம். நான் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு சமைச்சிட்டோம். சமைச்சதுக்கப்புறம் சரிங்களா, இந்த பாய் எங்கே வைக்கிறதுல
அந்த மூலையில் வைங்க.
எல்லாம் கேட்டு கேட்டு இப்போ தான் புதுசாக வீட்டு வேலை செய்ய கற்றுட்டு இருக்கேன்.
வீட்டு வேலை செய்ய கத்துட்டு இருக்கியா?
நாத்தனா கொடுமைப்படுத்துறா சாண்டா குடிக்கி இவ்வளோ.
ஏய், நான் கொடுமைப்படுத்த மாட்டேன். இவ தான் எல்லா வேலையும் செய்யறா. நான் சமைக்கிற வேலை, இவ வந்து வீட கூட்டி பாத்திரம் விளக்குறேன்னு சொல்லிட்டா.
சமைக்கிற வேலை நீயே செய்யறல.
யாரு செய்ய ஊடப்பட வேலை செய்ய, அப்புறம் தண்ணி கொடுத்துற போனா எப்படி பழகுவ?
தனி கொடுத்தனா போக தான் போறேன். இந்த மாசம் பேமெண்ட் வந்தோன்னே.
ஆ போங்க, தண்ணி கொடுத்தனும். குடும்பம் கூட்டு குடும்பம் பத்தல, அதனால தனியா சீக்கிரம் போங்க.
இதெல்லாம் என்னடா, இதெல்லாம் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு கவர் பை புள்ள.
அங்க போடு கிடக்கட்டும்.
இப்படிலாம் வீடு வைக்க கூடாது.
அது மேலே எடுத்து வைங்க. ஆ.
இந்த பிள்ளைங்க எல்லாம் விளையாட்டு குழந்தைங்களா இருக்குங்க. ஐயோ, நான் சிங்கிளா இருக்கிறது முடியும் ஜாலியா இருந்தேன். தேவையில்லாம கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து என்னை வீட்டு வேலையெல்லாம் வாங்குறான் கார்த்தி. கண்டார ஓடி கார்த்தி. இங்க பாருங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கிற வீட்டுல நான் என்னங்க பண்றது? என் வாழ்க்கையில நான் என்னைக்காவது ஒரு நாள் என் வீட்டுல குமிஞ்சு கூட்டி வேலை பார்த்துருப்பேனா? நீங்க சொல்லுங்க மக்களே கமெண்ட்ல.
கல்யாணம் முடிச்சா கூட்டத்தான் செய்யணும்.
என்னது கல்யாணம் முடிச்சா கூட தான் செய்யணுமா? அவனை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுல இருந்து எல்லா வேலையும் நான் தான் பாக்குறேன்.
ம், வாங்கடா வந்தோன்னே.
சரிங்களா? பாருங்க, நான் வந்து வீடு கூட்டுறேன். சுத்தமா வீடு கூட்டிட்டு இந்த ஃபேனை கொண்டு போய் நம்ம வந்து கொண்டு போய் ஓரமா வச்சுக்கலாம்.
அக்கா ப்ளக்கை போடு.
இந்த ஃபேனை ஓரமா வச்சுட்டு இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கூட்டுறேன். எப்பா கார்த்தியை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நான் இங்குட்டு வேலை பார்க்குறதா? ஐயோ முடியலடா, என் முதுகு. கேரம் போர்டு காய பாருங்க. சின்ன குழந்தைங்க வச்சு பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டு
எப்பா இடுப்பே வலிக்குது. என்னால சத்தியமா கூட்ட மட்டும் முடியாதுல சோனா.
குழந்தை பார்த்தா எப்படி என்ன எவ்வளவு வேலை செய்வ? நீ தான் செய்யணும். நாங்க ஒரு மாசம் பார்ப்போமா? நீ தான் செய்யணும் எல்லாமே. என்ன ஆமா தானே? சீக்கிரம் குழந்தை உண்டாயிரும்.
நம்ம கேரம் போர்டு விளையாடுவோம் அடுத்து.
ஆ ஆ சரி.
சாப்பிட்டுட்டு லைவ் போட்டுக்கிட்டே சண்டை போடாம இனிமே இருப்போம்ல.
ஆ
அவன்கிட்ட அவனுக்கு பிடிச்ச மாதிரி நடந்து போல என்னமோ.
ம் ஆ சரி, நடந்துக்கோ.
அது நான் பிடிக்காதனால தான் என்னை விட்டு விட்டுட்டு போடுறான். கரெக்டா?
ஆ.
வீட்டு வேலை பார்க்க மாட்டேங்கிறேன், நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறேன். கரெக்டா இல்லை சோனா?
போதுமா?
எடுத்துட்டே இரு, எடுத்துட்டே இரு.
ம்.
நான் கட் பண்ணு.